Hi friends, welcome to my channel. நான் நிற்கிறது வந்து இன்றைக்கி குமார கோவிலாகும். இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற நாள், அதாவது சஷ்டி விரதம் முடிகிற ஆறாவது நாளாகும். அந்த ஆறாவது நாளாகும் சூரசம்ஹாரம் நடக்கிறது. அது வந்து இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி வந்து சஷ்டி விரதமாகும். அப்படி இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரமும் என்னால் பார்க்க முடிஞ்சு. ஏன்னா இவ்வளோ வருடங்கள் என்னால் வந்து சூரசம்ஹாரம் பார்க்கக்கூடிய தரிசனம் எனக்கு இது வரைக்கும் கிடச்சது இல்லை. அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது தட்டு தடுமாறி போயிட்டே இருக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைம் ஆகிட்டு நான் வந்து குமார கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் பார்க்குறது. நானும் என் பொண்ணும் மட்டும்தான் வந்திருந்தோம். வரும்போது ஆறு மணியெல்லாம் ஆயிடுச்சு. அப்போது இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அந்த ஏன்னா இங்கெல்லாம் நாலு மணிக்கே வந்து அந்த அளவுக்கு வந்து கூட்டம் கூடிடுவாங்க. ஏன்னா விரதங்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்துடுவாங்க. ஏன்னா கோவிலில் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு வேண்டி வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நானும் என் பொண்ணும் வந்து பின்ன பார்த்தப்போ பக்கத்தில் ஒன்றும் போக முடியாது, தூரமாக நின்று தான் நம்ம வந்து தொழுதோம். அப்போ அதில் வந்து முருகப்பெருமான் வந்து வெள்ளி குதிரையிலேயாக்கும் வந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே வெள்ளி குதிரையிலே ஏறி அது அப்படியே சுற்றி வருவாங்க. அதுக்கு கூடயே வந்து என்னென்னா சூரனும் வருவாங்க. வந்து ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதங்கள் செய்கிற சூழ்நிலையாகவும் நடக்கிறது. அது இந்த வருஷம் எனக்கு வந்து பார்க்க பா பார்க்க உள்ள பாக்கியம் எனக்கு கிடச்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா அன் என்னையோட கிளைமேட் வந்து ரொம்ப வந்து ஒரு மழை வார இல்லை. எல்லா சூரசம்ஹாரத்துக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். பட் இன்றைக்கி வந்து மழை சாரல் அடிச்சிருந்து, ஆனால் மழை வாரது போல் அவ்வளோ இருட்டாக இருந்துச்சு. அது இங்கே நடக்கும்போது உங்களுக்கே தெரியும், அந்த மலைகள் எல்லாம் வந்து அப்படியே புகை மண்டலமாக நிறைஞ்சிருந்தது. அது அது ஒரு பார்க்குறதுக்கு வந்து அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்படி இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முடிஞ்ச அப்படின்னா சூரசம்ஹாரம் சூரனை கொன்ன அப்புறம் வதம் பண்ண அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விரதம் இருக்கிறவங்க வந்து நம்மளுடைய கணபதி கோவில் அங்கே வந்து கோவில் குளத்தில் போய் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்யணும்னா கோவிலுக்குள்ளால கேறணும். அப்போ அந்த கேறுற வழியில தான் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது விரதம் முடிக்கிறவங்களுக்கு வந்து பச்சரி சாதம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது அதுலேயும் ஒரு சைடு வந்து ரொம்பவும் கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தரிசனம் எல்லாம் வந்து நம்ம பண்ணி இறங்குறதுக்கே ஒரு எயிட் ஓ கிளாக் எல்லாம் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோத்துக்கும் செம்ம கூட்டமாக இருந்ததுனால நமக்கு என்ன பக்கத்தில் உடனே போக முடியும். நம்ம தனிமையாக இருந்தேன்னா சீக்கிரம் வந்து நம்ம எப்படியாச்சும் இடையிலையாவது நம்ம நூந்து போயிடுவோம். பட் இந்த குழந்தையெல்லாம் வச்சுட்டு நம்ம ரஷ்ஷில் போக முடியாது. ஏன்னா வந்து நம்மளோட குழந்தையோட சேஃப்டி நம்ம தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்த அப்புறம் வந்து யாரையும் நம்ம வந்து குத்தம் சொல்லக்கூடாது.
அதனால கூட்டம் கொஞ்சம் குறைவான அப்புறம் தான் நான் வந்து கோவிலுக்குள்ளால போய் பகவானையும் நான் வந்து தொழுதது. எனக்கு நான் எப்பெல்லாம் எங்கள் அம்மாவோட வீட்டில் வரேனோ அந்த டைமெல்லாம் நான் என் முருகப்பெருமானை போய் ஒரு வாட்டியாவது நான் தொழுதுடுவேன். ஏன்னா நம்ம வந்து மனசால் என்ன வேண்டி நம்ம முருகன் இடத்த கேட்டாலும் வந்து கண்டிப்பாக முருகன் வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து உதவி செய்வார். அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதனால தான் அதனாலயோ என்னவோ எனக்கு வந்து முருகன்னா அவ்வளோத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் தான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட் போல் தான் நடந்துச்சு. என்னென்னா, நானும் பொண்ணும் தனிமையாக தான் வந்தோம். அப்போ வந்தது பரவாயில்ல, நம்ம வந்து வ வந்துட்டோம். ஆனால் போகும்போது டைம், ஏன்னா நமக்கு வந்து தீபாராதனை எல்லாம் அதுவும் இன்றைக்கி விரதம் முடிகிறதுனால வந்து கூட்டமும் அதிகமாக இருந்ததுனால பூஜைகள் எல்லாம் நிறைய இருந்துச்சு. நமக்கு சீக்கிரமாக ஒன்றும் பழையது போல் ஒன்றும் பக் சீக்கிரம் தொழுதுட்டு ஒன்றும் இறங்க முடியலை. ஏன்னா எயிட் ஓ கிளாக் எல்லாம் ஆயிடுச்சு. அப்போ அந்த டைம் நானும் ஒற்றைக்கு தான் வரணும் வீட்டுக்கு. அப்போ எனக்கு அது ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போ நான் அது வந்து நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் புரியும். அப்படின்னா நம்ம தனிமையாக வரனால கடவுளே நான் ஒற்றைக்கு வரேன், உன்னை பார்க்கறதுக்கு வேண்டி வந்தேன், நீ எப்படியாச்சும் எனக்கு பஸ்ஸு ஒன்று ரெடியாக்கி வச்சிரு, என் கூடவே வான்னு நான் எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எனக்கு கூட யாராவது ஒரு ஆள் வந்தாலும் போதும் எனக்கு கம்பெனி தர்றதுக்கு, அந்த மாதிரியெல்லாம் நான் நினச்சிட்டு இருந்தப்போ அது என்னன்னு தெரியல, ஒரு அம்மா ஓடி வந்து ஒரு மயில் பீலியை கொண்டு என் பொண்ணோட கையில் கொடுத்தாங்க. அந்த டைம் நமக்கு வந்து முருகனே கூட வர்றது போல தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அப்படியே அப் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு வைக்கும்போதே ஒரு பஸ்ஸும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தது போலே இருந்துச்சு. அந்த பஸ்ஸு ஃபுல்லுமே வந்து முருகனோட வேல் வச்சு எல்லாம் தான் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதான் நான் சொன்னேன்ல, அந்த கடவுள் நம்பிக்கை நம்ம வந்து ஒரு தெய்வ எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்ம அந்த தெய்வத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கூட வருவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து எனக்கு இன்றைக்கி நடந்துச்சு. அப்படி எனக்கு சந்தோஷத்தோடு தான் நான் வந்து வீட்டுக்கு நான் வந்தேன். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் எனக்கு வந்து கடவுளை வந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியமும் எனக்கு கிடச்சி, அதே சமயம் வந்து ஒரு மயில் பீலியும் எனக்கு வந்து கையில் வந்து அப்படியே யாரோ ஒரு ஆள் எனக்கு கொண்டு தந்தாங்க. அது எனக்கு கடவுளாகவே என் கூட வந்தது போல தான் எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. அப்படி இன்னையோட சூரசம்ஹாரமும் நான் வந்து பார்த்தேன், கடவுளையும் நல்லபடியாக வணங்கினேன்.
நம்ம எப்போவுமே முருகனை வழிபடும் போது, அதாவது தீபாராதனை டைம் எல்லாம் நம்ம மனமுருகி முருகனை வேண்டணும். அதில் வந்து இந்த மந்திரம் ஆறு முறை சொன்னால் அதனோட பலன் நிறைய கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்தை நம்ம ஆறு முறை சொல்லும்போது நம்ம சகல சௌபாக்கியங்களும் பெற்று தேக சுகத்தோடு நம்ம நல்லபடியாக வாழ்வோம்.